இங்க எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு. ஒரு அக்கா உள்ள போனாங்க, அவங்க என்னதான் பண்றாங்கன்னு தெரியலையே. இவங்க என்ன நைஸா ஆட்டிய போட்டுற போறாங்க, போய் பார்ப்போமா பின்னாடியே.
என்ன இது, எதை எடுத்தாலும் இவ்வளோ ரேட்டை போட்டு வச்சுக்கிதே, நம்ம எதை தான் வாங்குறது தெரியலையே. நம்ம இதில் வாங்கி சாப்பிட்டா ஒன்றும் கட்டுப்படி ஆகாது போல். நம்ம ஒரு ஆளுக்கு இவ்வளோ இவ்வளோ பெரிய பாக்கெட் எங்கேருந்து வாங்குறது? இதில் எல்லாம் பெருசு பெருசாக தான் இது, ஒன்று கூட குட்டியாக இருக்க மாட்டேங்குது. இவ்வளோத்த வாங்கி போய் வச்சா நம்ம ஒரு வருஷத்துக்கு சாப்பிட்லாம் போலவே. அப்படியே சுற்றி பார்ப்போம், நம்மளுக்கு கட்டுப்படி ஆகிற மாதிரி இருந்தால் வாங்குவோம்.
என்னடா இது, இந்த அக்கா வந்த நேரத்துக்கு வேற யாருன்னா இருந்தா இன்னைக்கு வாங்கிட்டு பில்லை போட்டு வீட்டுக்கே போய் சேர்ந்துருப்பாங்க. இவங்க என்னடானா இன்னும் எதுவுமே இல்லையே, கையில எதுவுமே வாங்கல போலவே. இவங்க என்ன வாங்கறதுக்கு வந்தாங்களா இல்லை எதனா ஆட்டிய போட்டுன்னு போலான்னு வந்தாங்களா? அக்கா.
ஆ என்ன தம்பி?
அக்கா, கடைக்கு எதுக்கு வந்தீங்க?
எதுக்குப்பா கடைக்கு வருவாங்க? எதனா பொருளை வாங்கின்னு போலான்னு தான் வருவாங்க, வேற எதுக்கு வருவாங்க?
அக்கா, கடைக்கு பொருள் வாங்க தான் வருவாங்க, அது எனக்கும் தெரியும். நீங்க வந்து ஒரு ஹவருக்கு மேல ஆயிடுச்சு, ஆனா ஒரு பொருளையே எடுத்த மாதிரி தெரியலையே. அப்போதுல இருந்து சுத்தி சுத்தி பாக்குறீங்க. நீங்க பொருள் வாங்க வந்தீங்களா இல்ல சுத்தி பார்க்க வந்தீங்களா?
ஆ உன் கடையில் இருக்கிற பொருளை பார்த்தா ஊருப்பட்ட ரேட்டை போட்டு வச்சுக்கிட்டே. ஆ ஜிஎஸ்டிலாம் சேர்த்தா கூட இவ்வளோ வராது போலவே. நீங்கள் என்னடானா, நீங்கள் என்ன பேக் பண்ணி ரேட்டை மட்டும் டபுளாக போட்டு விற்கிறீங்களா என்ன?
எல்லாம் ஃபாரின் சரக்கு அப்படிதான் இருக்கும். ஒரு ஒரு பொருளும் ஒரு ஒரு நாட்டுல இருந்து வந்து இது எல்லாமே செம்ம டேஸ்டியா இருக்கும். எங்க கடையில இருந்து ஒரு பொருள் வாங்குனீங்கன்னா வேஸ்டாவும் இருக்கு. வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்ல மாட்டீங்க, டேஸ்ட் இல்லைன்னா சொல்ல மாட்டீங்க. அந்த அளவுக்கு அருமையா இருக்கும். அதனால தான் ரேட்டு.
நீ சொல்கிறத பார்த்தா அது வந்து சேரவே வருஷம் கணக்கில் ஆயிருக்கும் போல. அதை இன்னுமா வச்சு விற்கிறீங்க? இதுக்கா இவ்வளோ ரேட்டு?
அக்கா, நீங்க இந்த மாதிரிலாம் பேசியிருந்தீங்கன்னா டைம் வேஸ்ட் தான். நேரம் கெட்ட நேரத்துல வந்து கடுப்பேற்றிட்டு இருக்கீங்க. எந்தக்கா ஏன்னா வாங்குற மாதிரி இருந்தா வாங்குங்க, இல்லைன்னா கிளம்புங்க. கஸ்டமர் வர நேரத்துல கடையில இருந்து வெறுப்பேற்றிட்டு இருக்காதீங்க.
என்ன பாப்போத்துலேருந்து நானும் பார்க்குறேன், கஸ்டமர் கஸ்டமர் நீ என்ன பார்த்தா கஸ்டமர் மாதிரி தெரியலையா? உன் கடையில் ரெகுலராக வந்து நான் வாங்குவேன் தெரியுமா? காய்கறிலேருந்து எல்லாமே இங்கே தான் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அக்கா கடையை போட்டாங்க. அங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுன்னு வாங்கிட்டு இருந்தேன். அதனால் மளிகை சாமான் எதனா வேணுன்னா தான் வந்து வாங்கின்னு போகலான்னு பார்த்தா ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க. நீ பேசுறதெல்லாம் பார்த்தா இன்னொரு வாட்டி கடைக்கு வரணும்னு நினைக்கிறியா, வரக்கூடாதுன்னு நினைக்கிறியா?
அக்கா கோவப்படாதீங்கக்கா.
என்ன ஒரே சத்தமாக இருக்கே? கஸ்டமர் ஒருத்தர் தான் இருக்காங்க போல, இவ்வளோ சத்தமாக இருக்கே, என்னாச்சுன்னு தெரியலையே. இந்த பையன் என்ன பிரச்சனையை இழுத்தானா? ஏ சரண், என்ன பண்ணுற உள்ள இங்கே வா.
இதோ வர முதலாளி. என்ன முதலாளி கூப்பிட்டீங்க?
என்னடா உள்ள ஒரே சத்தமாக இருக்கே? கஸ்டமர் நிறைய பேர் இருந்தாலும் பரவாயில்ல, ஒருத்தர் தான் இருக்காங்க, இவ்வளோ சத்தம் கேட்டுட்டு இருக்கே, என்ன எதனா பிரச்சனையா?
முதலாளி, பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. அந்த கஸ்டமர் வந்து ஒரு ஹவருக்கு மேலே ஆகுது, ஒரு பொருளையும் எடுக்கல. அதான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருந்தா அவங்க என்னடானா இல்லாதெல்லாம் பேசுகிறாங்க. சரி, நல்ல வேளை நீங்கள் கூப்பிட்டீங்க. இல்லைன்னா அவங்க கிட்ட பேசி முன்னுக்கு வர முடியாது. எப்போ எடுத்துட்டு வராங்களோ வரட்டும்.
அவங்க போய் எடுத்துகிட்டு வரட்ட. சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அதில் செக் பண்ணிக்கலாம். நம்ம கடைக்கு வரவங்க யாரும் எந்த பொருளையும் எடுக்க மாட்டாங்க தான். இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு தான் சிசிடிவி வச்சுருக்கோம்ல. அப்புறம் எதுக்கு அவங்க பின்னாடி போய் சுற்றிட்டு இருக்க? எப்படி இருந்தாலும் வெளியே போகிறதுக்கு இந்த வழியில தானே வந்தாகணும் பில் போடுறதுக்கு. அப்போ பார்த்துக்கலாம். அவங்க பின்னாடிலாம் போகாத. எவ்வளோ நேரம் சுற்றின்னு வராங்களோ சுற்றின்னு வரட்டும், பார்த்துக்கலாம். அது ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்ககிட்ட ஒரு வேலையை காலையில் சொல்லலான்னு பார்த்தா மறந்தே போயிட்டேன். ஒரு 5 o'clockலாம் நான் சொல்கிற வேலையை முடிக்கணும். என்ன?
முதலாளி, நீங்கள் சொல்கிற வேலையெல்லாம் 5 மணிக்குள்ளே முடிச்சிடலாம். ஆனால் அதுக்கு ஒன்று பண்ணணுமே, நீ என்ன வேலைன்னு சொல்லணும். சொன்னால் தானே வேலையை முடிக்க முடியும்.
சொல்கிறேன். நம்ம இந்த ஃப்ரூட்டு வெஜிடபிள்ஸ்லாம் வெளியிலேருந்து வர வைக்கிறோம்ல, அந்த ஆர்டர் எல்லாம் கேன்சல் பண்ணிவிடு.
என்ன சொல்கிறீங்க? கேன்சல் பண்ணிட்டா அந்த ஆர்டர்லாம் கேன்சல் பண்ணிட்டு வேற என்ன பண்ணுவீங்க? ஃப்ரூட் வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய பேர் வாங்குறாங்க. இந்த மாதிரி மளிகை சாமானாலும் அவ்வளோ பேர் வந்து வாங்குறது கிடையாது. ஆனால் வெஜிடபிள்ஸ்லாம் ரெகுலர் கஸ்டமர்லாம் இருக்காங்க. வேணாம்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் என்ன பண்ணுறது?
இருடா, முதல்ல என்னை முழுசாக பேச விடு, அப்புறம் நீ பேசுவ. இங்கே பக்கத்தில் ஊர்லேயே எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது, அவங்கக்கிட்ட ஆர்டர் எடுத்துக்கலாம். அதனால தான் அதெல்லாம் கேன்சல் பண்ணுனேன். ஊர்பட்ட கெமிக்கல் இருக்குன்ட்டு உன் முதலாளி அம்மா வந்து நேற்று கடையில் பார்த்துட்டு போனான். அப்புறம் அவங்கக்கிட்ட நிறைய வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ்லாம் இருக்கான். அப்பப்போ வேணும்னா வாங்கிக்கலாம். நான் வாரத்தில் 2 நாள் சொல்லியிருக்கேன் வாங்கிக்கிற மாதிரி. அதனால எது தேவைப்பட்டாலும் அவங்க தோட்டத்துலேயே வாங்கிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கிது, ரேட்டும் கொஞ்சம் கம்மியாகும், நம்மளுக்கும் கொஞ்சம் லாபம் வரும், அவங்களும் கொஞ்சம் லாபம் பார்ப்பாங்க. அவங்க சின்ன கடை மாதிரி தான் வச்சுருக்காங்க. அதனால் நம்மளுக்கும் கொடுக்குறது தான் சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்கக்கிட்டேயே ஆர்டர் கொடுத்துடலாம். என்ன?
முதலாளி, நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஏதோ சின்ன கடையை வச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க கிட்ட இவ்வளோ காய்கறிலாம் நம்மளுக்கு தேவையான காய்கறிலாம் கிடைக்குமா? அப்படி கிடைக்கிற மாதிரி இருந்தாலும் என்னைக்குன்னா ஒரு நாள் முடியாதுன்னு சொன்னா கூட நம்ம கஸ்டமருக்கு கஷ்டமாக போயிடும். நல்லா பார்த்து செய்யுங்க எது செஞ்சாலும்.
டேய், நீ இவ்வளோ யோசிக்கும் போது நான் யோசிக்க மாட்டேன்னா எல்லாம் பார்த்து தான் செய்கிறேன். நம்ம கஸ்டமருக்காக ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்டை நம்ம கொடுத்தா இன்னும் நிறைய கஸ்டமர் வந்து சேருவாங்க. அங்கே நிறைய இருக்குது. நான் போய் தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு தான் ஆர்டரை கொடுக்க போகிறேன். ஓகேவா? நம்மளுக்கு என்னென்ன ஃப்ரூட்டு வெஜிடபிள் எவ்வளோ எவ்வளோ வேணும், என்னென்ன வேணும்ன்ட்டு நீ லிஸ்ட்டு போடு. ஓகேவா? அந்த லிஸ்ட்டை போட்டு 5 o'clock என்கிட்ட எடுத்துட்டு வந்து கொடு. நானே எதுனா ஒரு பிஸியில் வேலை பிஸியில் இருந்தேன்னா கூட மறந்துடுவேன். ஓகேவா? கரெக்டாக 5 o'clockலாம் லிஸ்ட்டு போட்டு எடுத்துன்னு வந்து என் கையில் கொடு. நான் போய் அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டு அந்த தோட்டம்லாம் எப்படி இருக்குன்னு சுற்றி பார்த்துட்டு வரேன். ஓகேவா? எதனா இல்லைன்னா மட்டும் உடனே கால் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்களும் சரின்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன வேலையை செஞ்சு முடிச்சிரு, புரியுதா?
சரி முதலாளி, நீங்கள் சொல்கிறத செஞ்சிடுறேன்.
மத்தியானம் சாப்பாடை சாப்பிட்டியா?
சாப்பிட்டு முடிச்சிட்ட முதலாளி.
சரி, எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு அவ்வளோ கஸ்டமர் வர மாட்டாங்க. ஒன்று ரெண்டு பேர் தான் வருவாங்க. வந்தால் நான் பார்த்துக்கிறேன். பில் தானே போடணும், நானே போட்டு கொடுத்துட்றேன். நீ போய் இப்பயே லிஸ்ட்டை போட்டு வச்சுக்கோ. ஈவினிங் டைமில் நான் வெளியே போயிட்டேன்னா அந்த டைமில் தான் நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. அப்போ நீ பில் போடுற இடத்துல இருக்கணும், புரியுதா? போய் கடகடன்னு லிஸ்ட்டை போடு போ. வெஜிடபிள்ஸ் எல்லாம் போய் பாரு எவ்வளோ எவ்வளோ இருக்குன்ட்டு. இனிமேல் அவங்க முதல்ல அவங்க ஆர்டர் எல்லாம் கேன்சல் பண்ணுற, ஓகேவா? இந்த மாதிரி வேணாம் சொல்லிட்டாங்க முதலாளி அப்படின்னு சொல்கிற, அப்புறம் அவங்களும் எடுத்துட்டு வந்து இறக்கிட போகிறாங்க, புரியுதா?
நீங்கள் முதலாளி, நான் போய் முதல்ல லிஸ்ட்டை ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஆர்டர் இந்த மாதிரி கேன்சல் ஆகிடுச்சுன்னு சொல்கிறேன். ஓகே முதலாளி, போய் நான் வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்துட்டு லிஸ்ட்டு போட்டு வரேன்.
நீ பார்த்து போ. ஒரு கஸ்டமர் உள்ளே இருக்காங்களே, நான் பார்த்துக்கிறேன், கிளம்பு.
என்ன இந்த அக்கா இன்னும் நின்று இருக்காங்க? நம்ம இவங்க கிட்ட பேசுறது பதில கம்முனே போயிடலாம். போய் முதலாளி சொன்ன லிஸ்ட்டை ரெடி பண்ணுவோம்.
தம்பி
உள்ளே போலான்னு பார்த்தா கூட இந்த அக்கா விடாது போலவே. என்னக்கா?
ஏன்பா இவ்வளோ இவ்வளோ பெரிய பேக்கெட்டில் இருக்குது, சின்ன பேக்கெட்லாம் இல்லையா உன் கடையில்?
அக்கா எவ்வளோ நேரம் கழிச்சு கேட்குறீங்க? அதை ஃபர்ஸ்டே கேட்க வேண்டியது நான். முன்னாடியே இருக்கு சின்ன பேக்கெட். நீங்கள் பெரிய பேக்கெட்லாம் வந்து பார்த்துட்டு எவ்வளோ பெருசாகுது, இவ்வளோ ரேட்டாக இருக்குன்னு சொல்கிறீங்க. சின்ன பேக்கெட்லாம் முன்னாடி இருக்காங்க, போய் பாருங்க, எல்லாம் ரேட் கம்மியாக தான் இருக்கும். சரி, நீங்கள் பார்த்து என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். எங்கள் முதலாளி உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட பில் போட்டுட்டு காசை கொடுத்துட்டு கிளம்பிடுங்க. இந்த அக்கா கிட்ட பேசி சமாளிக்க முடியாது, நம்ம குருன்னு ஓட்டுறோம்.
இவ்வளோ நேரம் இங்கே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற சின்ன பாக்கெட்டை தெரியல போகிற. முன்னாடி இருக்கிறத விட்டுட்டு உள்ளே வந்து தேடின்னு இருக்கிறோம். இந்த பையன் கீழே இவ்வளோ நேரம் நின்று பேசியிருந்ததே, முன்னாடி தான் இருக்குது, இதெல்லாம் பெரிய பாக்கெட், அதனால ரேட்டு கம்மியாகுது அதிகமாகுது, முன்னாடி கம்மியாகுதுன்னு சொல்லிச்சா பாரு. வெளிநாட்டிலேருந்து வர சரக்கா ஆனாலும் ரேட்டு அதிகமாக இருக்குமா என்ன? நான் புழுவெல்லாம் புழுவுனா பாரு. இப்போ முன்னாடி இருக்குது சின்ன பாக்கெட்டு, போய் ரேட்டு கம்மியாக இருக்கும் எடுத்துக்கோன்றான். அது முன்னாடியே சொல்லியிருந்தா நான் அப்பயே எடுத்துருப்பல. என்ன பையனுங்களோ தெரியல இந்த கடையில் வேலை செய்கிற பசங்க.
அந்த அக்கா எவ்வளோ நேரம் நின்று அது இதுன்னு கேட்டுட்டு இருந்தாங்க, ரேட் அதிகமாகுது அப்படி இப்படின்ட்டு. நான் கூட பெரிய பாக்கெட்டை வாங்குறதுக்கு தான் ரேட் அதிகமாகுதுன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தேன். இப்போ என்னடானா சின்ன பாக்கெட்டே இல்லையா இவ்வளோ ரேட்டு இருக்குதுன்றாங்க. அதை அப்பயே கேட்டிருந்தா சின்ன சின்ன பொருள் எல்லாம் எங்கே இருக்குன்ட்டு முன்னாடியே சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி 4 கஸ்டமர் வந்தால் போதும், நம்மளுக்கு பைத்தியமே பிடிச்சிரும். கொஞ்ச நேரத்தில் கஸ்டமர் வர ஸ்டார்ட் ஆகிடும், நிறைய பேர் வந்துடுவாங்க. அப்புறம் நம்மளுக்கு பில் போடவே கரெக்டாக இருக்கும். இப்போவே முதலாளி சொன்ன லிஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சிருவோம். ஃப்ரூட்ஸ்லாம் எல்லாம் தேவையான அளவுக்கு இருக்குது. இந்த பனானாஸ்லாம் விற்றா தான் நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு 2-3 நாள் கெட்டு போயிடும். அதுக்குள்ளே விற்றுச்சுன்னா நல்லாயிருக்கும். இனிமேல் ஈவினிங் வர கஸ்டமர்ஸ் நிறைய பேர் பனானாஸ்லாம் வாங்கிட்டு போவாங்க. அதை வேணால் சொல்லலாம். அப்புறம் வெஜிடபிள்ஸ் போய் பார்ப்போம். எல்லாமே அப்படியே இருக்க மாதிரி தான் இருக்குது. ஈவினிங் தான் காலியாகும். அப்புறம் காலியான மாதிரி தான் வேணால் ஃபோன் பண்ணி கூட சொல்லிக்கலாம் வேணும்னா. இப்போதைக்கு எது எது காலியாக இருக்கோ அந்த லிஸ்ட்டை போட்டு முதலாளி கிட்ட கொடுத்துருவோம்.
ஏன் லட்சுமி, இன்னும் 2 நாள் இந்த மாதிரி நம்ம வயல்காடெல்லாம் மாறிடும். இந்த மாதிரி நடுவு நட்டால் பார்க்குறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும்ல. ஆனால் அதை நட்டு முடிக்கிறதுக்குள்ளேயும் கை காலே போயிடும். ஆமாம் ஆமாக்கா, அந்த வேலையெல்லாம் ஓஞ்ச வரைக்கும் தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க முடியுமே. ஆனால் இதுவும் எல்லாமே பரவாயில்ல. தண்ணியில் இறங்கி நடுவு நட தான் ரொம்ப கஷ்டமாக இருக்க போகுது. இந்த இடம்லாம் பார்க்க செம்மையாக இருக்குது. ஒரு வாட்டி சோனி பூமாரி எல்லாரையும் கூட்டிகிட்டு வரணும். அவங்க கூடலாம் வந்தால் தான் ஜாலியாக இருக்குமே. தனியாக வந்தால் ஒரே போர் அடிக்குது. அம்மாவும் சித்தியும் பாரு, தனியாக அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து ஜாலியாக பேசிட்டு போகிறாங்க. நம்ம வரமா இல்லையான்னு கூட பார்க்காத, நம்ம அப்படியே சுற்றி பார்த்துட்டு பொறுமையாக போவோம்.
என்ன சத்யா, நீயும் வரையா நடுவு நட? அக்கா அந்த பிள்ளை எங்க நின்றுட்டு இருக்கு பாரு. சத்யா சத்யா மக்கா, நாங்க எங்க போயிட்டு இருக்கோம், எவ்வளோ தூரத்துல இருக்கேன். கூடவா வரசா போலாம். சேத்து கையில பாம்பு பூச்சி வண்டு கிண்டு அதெல்லாம் இருக்கும். அம்மா கூடயே வரணும். அங்க நின்றுட்டு தனியா இருக்கேன். நீங்க ஒரு 4 பேரா இருந்தா கூட பரவாயில்ல, ஏதோ பிள்ளைங்க பேசிட்டு பொறுமையா வருதுன்னா. ஒண்டியே பயமே இல்லாத பொறுமையா வர பாரு. அவ யாரு, என் பொண்ணு இல்லை உன்ன மாதிரி நினச்சிட்டியா? மாமா ஒரு வாட்டி வீர சாகசம் பண்ணி அம்மா கிட்ட பெரம்பால அடி வாங்கினே, அதெல்லாம் மறக்க முடியுமா என்ன? எல்லாம் தோட்டத்துக்கு கூட்டின்னு போனா நீ மட்டும் உக்காஞ்சி கொய்யா மரத்துல ஏறி உக்காஞ்சிட்டு இறங்க தெரியாத அழுதுட்டு கிடந்த. நாங்கள் தோட்டத்தை சுற்றி முடிச்சிட்டு வெளியவே போயிட்டோம். வெளியே போன மாதிரி தான் பார்த்தோம் ராணி அக்கா எங்கன்ட்டு. அப்புறம் அப்பா வந்து தென்னை கொய்யா மரத்து மேலே உட்காந்து அழுதுட்டு இருந்தேன். அப்பா வந்து தூக்கி விட்டாரு. அதெல்லாம் மறக்க முடியுமா என்ன? நீ யாருமா வீரமங்கல? அம்மா பெரம்பால அடிச்சு அடிச்சு நான் தடுக்க தடுக்க அடிச்சாங்களே, மறக்க முடியுமா அதெல்லாம்? நீ உடனே அம்மா அடிச்சதுக்கே போயிடு. இப்போ அந்த பொண்ணை கூப்பிட்டு போகலாம் நம்ம வீட்டுக்கு. இந்த சோனி வந்துடுவான் இன்னும் கொஞ்ச நேரத்தில். வீட்டில் வேற சாப்பிட்றதுக்கு ஒன்றும் கிடையாது. எதனா செஞ்சு வச்சாதான் வந்தவொடனே சாப்பிடுவா. இல்லைன்னா உன் பொண்ணு காலேஜ்லேருந்து வரும்போது மட்டும் எதனா செஞ்சு வைப்பியே, நான் இருக்கும்போது எதுவும் செய்ய மாட்டியான்னுவா. சரி வரசா போகலாம். சத்யா மக்கா வரியா இல்லையா?
அங்கே பயிரெல்லாம் பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சு. அதனால தான் பொறுமையாக பார்த்துட்டு இருந்தேன். சரி போங்க போகலாம்.
வரசா போகலாம். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை டைமில் லீவ் விடுவாங்களே, அப்போ சோனி பூமாரி நீங்கள் எல்லாரும் வந்து பொறுமையாக சுற்றி பார்த்துட்டு வாங்க. இப்போ வீட்டுக்கு போகலாம் வாங்க, போகுது சாய போகுது.
நானும் அதை தான் சித்தி யோசித்தேன். சரி போங்க போகலாம்.
என்ன இந்த மனுஷன் தோட்டத்திலேயே எவ்வளோ நேரம் இருப்பாருன்னு தெரியல. பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வர நேரமே ஆகிப்போச்சு. வந்து வீட்டிலேயே இருப்பாங்க போல். இந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கூட எதுவும் கிடையாது வீட்டில். நம்ம போய் செஞ்சாதான். இந்த மனுஷன் வந்தால் தானே கடையை விட்டுட்டு போக. யாரும் வரா மாதிரி கூட தெரியல. அதுக்குன்ட்டு ஆள் இல்லாத போது கடையை விட்டுட்டா போக முடியும்? வரட்டும், வந்த மாதிரிக்குமே போகலாம். இவ்வளோ நேரம் இருந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் என்ன போக போகுது?
முதலாளி லிஸ்ட்டை எழுதி முடிச்சுட்டேன். ஆர்டரையும் ஃபோன் பண்ணி வேணான்னு சொல்லிட்டேன். நீங்கள் இது மேலே இது எத்தனை போய் கொடுத்தீங்கன்னா காய்கறி வெஜிடபிள்ஸ் நாளைக்கு வந்தால் தான் முதலாளி. இனிமேல் நிறைய கஸ்டமர் வந்தால் தான் நிறைய வெஜிடபிள்ஸ் காலியாகும். எதனா எழுந்த விட்டுட்டு வேறு எதனா காலி ஆயிடுச்சுன்னா வேணா கால் பண்ணுறேன் முதலாளி.
சரி சரி சரி, காஃபி வேணும்னா இப்பயே போய் குடிச்சிட்டு வந்துரு. அப்புறம் ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்தால் உன்னால் போக முடியாதுல்ல. இப்பயே வேணும்னா போய் குடிச்சிட்டு வந்துடு, அப்புறம் நான் கிளம்புறேன்.
இல்லை முதலாளி, காஃபி எல்லாம் எதுவும்
வேண்டாம், நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இனிமேல் தான் வருவாங்க, ஜாக்கிரதையாக இரு. சரி, லிஸ்ட்டை கொண்டா, நான் கிளம்புறேன். சீதா, இங்கே தான் இருக்கியா?
ஏன்னா இங்கே இல்லாமல் வேறு எங்கே போக சொல்கிறீங்க? கடையில் இப்போ யாரும் வர நேரம் இல்லைன்னா இனிமேல் தான் கொஞ்சம் நேரம் கழித்து வருவாங்க தான். அதுக்காக கடையை தனியாக விட்டுட்டு போக முடியுமா? வருவீங்க வருவீங்கன்னு எவ்வளோ நேரம் காத்திருக்கிறது. இந்த பிள்ளைங்களே வந்துட்டுருக்கோம். பிள்ளைங்களுக்கு எதனா சாப்பிட கூட செஞ்சு வைக்கல. நீங்கள் வந்தீங்கன்னா கிளம்பலான்னு எவ்வளோ நேரமாக உட்காந்துன்னு இருக்கேன் தெரியுமா? எவ்வளோ லேட்டு, எப்போ போனீங்க, என்ன நேரம் வரீங்க?
சீதா, நிறைய காய்கறி எல்லாம் அறுவடைக்கு ரெடியாக இருந்துச்சு, அதெல்லாம் அறுத்து வச்சுட்டு வரேன்.
என்ன சொல்கிறீங்க, அறுத்து வச்சுட்டு வரீங்களா? அந்த காய்கறியெல்லாம் இப்போ என்ன பண்ண போகிறீங்க? இதெல்லாம் வித்த வரைக்கும் அதை பொறுமையாக இது பண்ணிக்க வேண்டியது தானே. இப்போ எதுக்கு எல்லாத்தையும் தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறீங்க?
நிறைய காய்கறி அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு. அறக்காமல் இருந்தால் என்ன வேஸ்ட் ஆகிடாதா? நானே எதனா வியாபாரியை தேடி போகலான்னு பார்த்தா வியாபாரியே நம்மளை தேடி வந்து வாங்கிக்கிறேன்னு சொன்னும் போது என்ன பண்ண சொல்கிற? இன்னைக்கு 5 மணிக்கு லிஸ்ட் எடுத்துகிட்டு வரேன்னாங்க. ஒரு பெரிய ஓனர் வரேன்னு இருக்காரு.
என்ன ஆகுது தெரியுமா? 5:15 ஆகி போச்சு. 5 மணிக்கு வரேன்னு சொன்னவர் இன்னும் வரலையா? அவங்கள நம்பி காய்கறி எல்லாம் அறுத்து வச்சிருக்கீங்களா? யார் என்னன்னு தெரியாது, எல்லாத்தையும் அறுத்து வச்சிட்டீங்க. என்னமோ ஒன்று பண்ணுங்க. இதுக்கு மேலே இங்கேருந்து எனக்கு கோவம் தான் வரும். நான் போய் பிள்ளைங்களுக்கு எதனா சாப்பாடு செய்கிறேன். பொறுமையாக இருந்துட்டு என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க. நைட்டுக்கு சாப்பாடை செஞ்சு எடுத்துன்னு வரேன்.
என்ன இவ படபடன்னு எல்லாத்தையும் திட்டி திட்டிட்டு கிளம்பிட்டாளே. அந்த வியாபாரி வரன்ற மாதிரி தான் பேசினாரு. பார்க்குறதுக்கும் நல்ல மனுஷன் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் 5:15 ஆகி போச்சுன்றாலே இன்னும் வரலையே, வருவாரா இல்லையே தெரியலையே. அவரை நம்பி காய்கறி எல்லாம் வேற அறுத்து வச்சிருக்குமே, என்ன பண்ணுறது? வாங்க சார், வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தேன். 5 மணிக்கு வரேன்னீங்களே, இன்னும் ஆளை காணுமேன்னு பார்த்துட்டு இருந்தேன். ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கடையில் வேலை இருந்துச்சு, அதனால தான்ப்பா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. லிஸ்ட்டு ரெடியாக இருக்குது, இந்தாங்க. இந்த லிஸ்ட்டில் இருக்கிற காய்கறி எல்லாம் வேணும். எதனா இல்லைன்னா கால் பண்ணி சொல்லுங்கள். கொடுங்க சார். அம்மா தாயே, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய ஆர்டர் கைக்கூடி வந்திருக்குது. அது எந்த பிரச்சனையும் இல்லாத நல்லபடியாக முடிச்சு தரணும். அதுக்கு நீ தான் அருள் புரியணும். கண்டிப்பா நான் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு நேரம் ஆகிப்போச்சு, வீட்டுக்கு கிளம்புறேன். நீ இந்த லிஸ்ட்டில் இருக்கிற காய்கறி எல்லாம் நாளைக்கு 10 மணிக்கு போல் ட்ரக் வந்துடும், அதில் ஏற்றி அமுச்சிரு. அது இந்த லிஸ்ட்டில் எதனா காய்கறி உங்ககிட்ட இல்லைன்னா இப்பயே உடனே கால் பண்ணி சொல்லிருங்க. இப்பயே முடியலனா கூட பரவாயில்ல, நைட்டுக்குள்ளே கால் பண்ணி சொல்லிருங்க, ஓகேவா? ஏன்னா அதெல்லாம் ரெகுலர் கஸ்டமர்ஸ் வாங்குறதுப்பா, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாயிடும், அதனால தான் சொல்கிறேன். என்ன? அப்படி எதனா இல்லைன்னா முன்னாடியே கால் பண்ணி சொல்லிடுறேன் சார் நான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புனீங்களா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஸ்டோரியை ஃபுல்லாக பார்க்கணுன்னு விரும்புனீங்களா சிஸ்டர்ஸ் லவ் அண்ட் ஃபைட் ப்ளேலிஸ்ட்டில் போய் ஃபுல் ஸ்டோரியும் பாருங்கள். பாய் பாய், எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.